அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இரண்டு நாடுகளின் இருதரப்பு உறவு மற்ற நாடுகளை பாதிக்கக்கூடாது. ட்ரம்ப் மோடி சந்திப்பு குறித்து சீனா அதிரடி கருத்து. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவு மற்ற நாடுகளை ஒருபோதும் பாதிக்கக்கூடாது என சீனா தெரிவித்துள்ளது. அரசுமுறை பயணமாக நேற்றைய தினம் அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்காவினால் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்காவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் மோடி அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை நேற்றைய தினம் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது அமெரிக்கா இந்தியா இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் பல கையெழுத்திடப்பட்டன. ட்ரம்பை சந்தித்த பிரதமர் மோடி பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதித்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்தியாவுக்கு அதிகளவிலான இராணுவ தளபாடங்களை விற்பனை செய்ய உள்ளதாகவும் இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதிநவீன போர் விமானங்களை வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவு மற்ற நாடுகளை பாதிக்கக்கூடாது என சீனா கருத்து வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து சீனாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கே ஜிகாவுன் கூறுகையில், ஆசிய பசிபிக் பிராந்தியம் புவிசார் அரசியல் போட்டிக்கான களம் அல்ல என்றும் மாறாக அது அமைதியான வளர்ச்சிக்கான மையம் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளும் ஒத்துழைப்பும் சீனாவிற்கோ அல்லது பிற நாடுகளின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று குறிப்பிட்ட அவர், இருதரப்பு உறவு என்பது அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும் என சீனா நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்க தலைவர்கள் சந்திப்பை அடுத்து குறிப்பாக சீனாவுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்கள் ஊடகங்களில் வெளியானதுடன் இந்தியா அமெரிக்கா இணைந்து சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என கருத்துக்கள் வெளியான சூழலில் சீனாவின் இந்த அதிரடியான பதில் வெளிவந்துள்ளது. உக்ரைன் அணு உலை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், உலகளவில் பதற்றம். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இன்று ஆயிரத்தி எண்பத்தி ஆறாவது நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரினால் இரண்டு தரப்பிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்து விட்டார்கள். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருவதாகவும் போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தங்களுடைய கருத்துக்களை கேட்காமல் அமைதி பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே உக்ரைனின் கீவ் மாகாணத்தில் செர்னோபில் அணு உலை உள்ளது. இந்த அணு உலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு விபத்து ஏற்பட்டது. அணு உலையிலிருந்து வெளியேறிய அணுக்கசிவால் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் அணுக்கசிவின் பாதிப்பால் பல்லாயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். இந்த விபத்தை தொடர்ந்து அணு உலை மூடப்பட்டது. ஆனாலும் அணு உலையில் இருந்து கதிரியக்கம் தொடர்ந்து வெளியேறிய நிலையில் அதை தடுக்க இரும்பு சட்டம் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் செர்னோபில் அணு உலை மீது ரஷ்யா நேற்றைய தினம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. அதிகாலை இரண்டு மணியளவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் அணு உலையின் மேற்கூரை தீப்பற்றி எரிந்தது. இதையடுத்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். இந்த தாக்குதலில் அணு உலையில் இருந்து கதிரியக்கம் வெளியேறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது குண்டு வெடித்ததில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது சாலையோரம் இருந்த குண்டு வெடித்ததில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தானின் பதற்றமான பலுசிஸ்தான் மாகாணத்தில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது சாலையோரம் இருந்த வெடிகுண்டு வெடித்தது. இந்த சம்பவத்தில் ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் மற்றும் ஏழு பேர் காயமடைந்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இந்த துயர சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ள பலுசிஸ்தான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் இது தொடர்பான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கூகுள் நிறுவனத்தின் மீது சட்ட நடவடிக்கை, மெக்சிகோ அதிபர் கடும் எச்சரிக்கை. மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றிய கூகுள் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷேன்பாம் எச்சரித்துள்ளார். கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றிய காரணத்தால் கூகுள் நிறுவனத்தின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று மெக்சிகோ அதிபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் உலகளவில் சர்ச்சையை கிளப்பும் பல்வேறு நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்வதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் மெக்சிகோவில் நடைபெற்ற கால்பந்து போட்டியை காண விமானத்தில் சென்று கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்தவாறே மெக்சிகோ வளைகுடா பெயர் மாற்றத்திற்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இதனிடையே மெக்சிகோ வளைகுடா பெயர் மாற்றம் குறித்து ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களிலேயே கூகுள் நிறுவனத்தின் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பெயர் மாற்றமானது கூகுள் நிறுவனத்தின் அமெரிக்க பயனர்களுக்கு மட்டுமே செயல்படுத்தப்பட்டது. மெக்சிகோ வளைகுடாவில் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடா என்றும், அமெரிக்காவில் அமெரிக்க வளைகுடா என்றும், இதர நாட்டில் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடா என்றும் கூகுள் நிறுவனம் பெயர் மாற்றம் செய்துள்ளமை குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இந்த நடவடிக்கைகள் ஒருதலை பட்சமானவை என்றும் மெக்சிகோ ஜனாதிபதி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். காங்கோவில் இரண்டாவது முக்கிய விமான நிலையத்தை கைப்பற்றியது கிளர்ச்சிப்படை. காங்கோ நாட்டில் மற்றொரு விமான நிலையத்தையும் கிளர்ச்சிப்படை கைப்பற்றியுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் மற்றொரு விமான நிலையத்தை கைப்பற்றியுள்ளதாக கிளர்ச்சிப்படை தற்போது தெரிவித்துள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவின் ஆதரவு பெற்று காங்கோவில் இயங்கி வரும் கிளர்ச்சிப்படையான எம் டூ த்ரீ தெற்கு கிவு மாகாணத்தில் உள்ள கவுமு விமான நிலையத்தை கைப்பற்றியுள்ளதாக நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது.
இதன் மூலம் அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் தங்களது கட்டுப்பாட்டில் இரண்டாவது விமான நிலையத்தை கொண்டு வந்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இருப்பினும் இதுகுறித்து அந்நாட்டின் முக்கிய தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்களது கருத்தை பதிவு செய்யாததினால் காங்கோவின் கவுமு தேசிய விமான நிலையம் எம் டூ த்ரீ கிளர்ச்சி படையினர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதா என்பது அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. முன்னதாக கடந்த ஜனவரி மாதம் வடகிவு மாகாணத்தின் தலைநகர் கோமாவை கைப்பற்றிய எம் டூ த்ரீ கிளர்ச்சியாளர்கள் அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்தை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். அதன் பின்னர் தெற்கு கியூ மாகாணத்தின் கவுமு விமான நிலையத்தை குறிக்கோளாக கொண்டு முன்னேறி வந்த அவர்கள் நேற்றைய தினம் அதனை கைப்பற்றியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கோவின் கனிம வளம் அதிகமுள்ள கிழக்கு பகுதிகளின் கட்டுப்பாட்டுக்காக போட்டியிடும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆயுத குழுக்களில் மிக முக்கியமான எம் டூ த்ரீ கிளர்ச்சியாளர்கள் தெற்கு கியூ மாகாணத்தின் பெரும் பகுதிகளை கைப்பற்றி தற்போது முன்னேறி வருகின்றனர். தொடர்ச்சியாக கிளர்ச்சியாளர்களுக்கும் அந்நாட்டு அரசுக்கும் இடையில் நடக்கும் தாக்குதல்களினால் தற்போது வரை மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்திருப்பதாக ஐநா சபை தெரிவித்துள்ளது. பூமி போன்றே மற்றொரு உலகம், விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த அதிசயம். இந்திய விஞ்ஞானிகள் பூமியை போன்ற வேறொரு பெரிய கிரகத்தை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். சனி கிரகத்தின் அளவையொத்த இந்த கிரகத்தை ராஜஸ்தானில் உள்ள விண்வெளி மையத்தில் ஆய்வில் ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது பூமியை விட பெரியதாக உள்ளதென தெரிவித்துள்ள விஞ்ஞானிகள், பூமி சூரியனை சுற்றுவதைப் போலவே தற்போது கண்டுபிடித்துள்ள D zero one six zero three eight A B கிரகமும் எஃப் வகை நட்சத்திரத்தை ஐந்து புள்ளி எட்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். அப்படியென்றால் இந்த கிரகத்தில் ஒரு வருடம் என்பது பூமியின் ஐந்து புள்ளி எட்டு மூன்று நாட்களுக்கு சமமாகும். நமது சூரியனை விட பெரியதாகவும் அதிக வெளிச்சத்தை வெளிவிடும் நட்சத்திரத்தை தான் எஃப் வகை நட்சத்திரம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த கிரகத்தை பூமியுடன் ஒப்பிட்டால் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து மடங்கு நிறை மற்றும் ஆறு புள்ளி நான்கு ஒரு மடங்கு எடையும் கொண்டுள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் ஏலியன்கள் இருக்குமா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் இது குறித்து விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பதாக இந்திய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் டொனால்ட் ட்ரம்பின் முடிவு அரபு நாடுகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய காசா திட்டம் குறித்து விவாதிக்க அரபு உச்சி மாநாட்டை நடத்துவதற்கு எகிப்து தீர்மானம் எடுத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அரபு லீக்கின் மாநாட்டுக்கு முன்பாக முக்கிய நாடுகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதில் சவுதி அரேபியா தீவிரமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவை அமெரிக்கா கையகப்படுத்துவதற்கான ட்ரம்பின் முன்மொழிவு குறித்து விவாதிக்க வியாழக்கிழமை நடைபெறும் உச்சி மாநாட்டில் சவுதி அரேபியா நான்கு முக்கிய அரபு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து அவசர பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. எகிப்து, ஜோர்டான், கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தலைவர்கள் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். இது ஒரு வாரம் கழித்து பின்னர் கெய்ரோவில் இதே பிரச்சனையில் நடைபெறும் அரபு லீக் கூட்டத்துக்கு முன்பு நடைபெறும் தயாரிப்பு கூட்டம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து பேசிய இந்த கூட்டத்தின் இணைப்பாளர் ஒருவர், இந்த கூட்டத்தில் பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹமூத் அப்பாஸும் கலந்து கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக இடம்பெறும் இந்த கூட்டத்தில் ட்ரம்பின் திட்டத்துக்கு எதிராக அரபுலக நாடுகளை ஒன்றிணைப்பது குறித்து முக்கியமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என சவுதி அரேபியா மன்னரை மேற்கோள் காட்டி பல ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரானின் அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறையை மேற்கோள் காட்டி அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் இதற்கு பதிலடி கொடுத்துள்ளது ஈரான். குறிப்பாக எமது நாட்டின் அணுவாயுத தளங்கள், அணு ஆராய்ச்சி நிலையங்கள், அணு உலைகள் யாவும் வெளிநாட்டில் இருந்து உதவியுடனோ அல்லது வெளிநாட்டு தொழில்நுட்பத்துடனோ மேற்கொள்ளப்பட்டவை அல்ல. முழுக்க முழுக்க ஈரானின் விஞ்ஞானிகள், ஈரானின் தொழில்நுட்பவியலாளர்களாலும் ஈரான் தொழில்நுட்பத்தாலும் வடிவமைக்கப்பட்டவை. எனவே ஒரு அணுவாயுத நிலையம் அல்ல, நூறு அணுவாயுத நிலையங்கள் மீது நீங்கள் தாக்குதலை நடத்தினாலும் ஆயிரம் அணுவாயுத ஆராய்ச்சி தளங்களை ஈரான் உருவாக்கும் என்றும், ஈரானின் அணுவாயுத தளங்கள் அணு உலைகளை எத்தனை முறை தாக்கினாலும் அவற்றை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடிய தொழில்நுட்பம் தற்போது தம்மிடம் இருப்பதாகவும், இது முழுக்க முழுக்க ஈரானை நம்பி செய்யப்படும் செயல் திட்டம் என்றும் ஈரானிய ஜனாதிபதி பெசஸ்கியன் பதிலடி கொடுத்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத நிலைகள் தாக்கப்பட்டால் ஈரான் அதனை மீண்டும் கட்டியெழுப்பி விடும் எனவும், ஆனால் ஈரானிடம் இருக்கக்கூடிய சக்திமிக்க ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் தரைமட்டமாகிவிடும் என்றும் ஈரான் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒருவேளை ஈரானின் அணு ஆயுத நிலைகள் தாக்கப்பட்டால் இஸ்ரேலின் நிலை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெரும் மோசமான வகையில் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என ஈரானின் ஜனாதிபதி பெசஸ்கியன் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளமை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.